Hi guys, PCV Pest Control Service, Tiruvannamalai district ஆரணியில் service பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு நம்ம தறி குடோனுலேயும் கரையான் வந்து இருக்குது, வாசக்கால் ஃபுல்லாகவே கரையான் சாப்பிட்டுட்டு இருக்குப்பான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது தறி குடோனு. இந்த வாசக்காலில் ட்ரில் பண்ணி நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த மைன் வாசக்கால் சைடு டிசைனு சுத்தமாக கரையான் சாப்பிட்டுட்டு இருக்குது. இது எடுத்தே ஆகணும் கம்ப்ளீட்டாக. இது எடுத்தால் மட்டும்தான் அதில் கரையான் இருந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியும். ட்ரில் பண்ணி இன்ஜெக்ஷன் பண்ணணும். கேட்குற நில படி, அந்த படியுமே சாப்பிட்டுட்டு இருக்குது. சைடில் இருக்கிற அந்த டிசைனுமே கம்ப்ளீட்டாக அரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லேயும் கரையான் இருக்குதுன்னா நம்ம PCV pest control சர்வீஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டாக நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்ம யூடியூப் சேனலும் இருக்குது, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்போ இந்த கம்ப்ளீட்டாக இதில் உள்ளே ஃபுல்லாக கரையான் சாப்பிட்டுட்டு இருக்குது. இந்த கம்ப்ளீட்டாக நம்ம க்ளீன் பண்ணி கஸ்டமர்கிட்ட நம்ம புது ரீப்பர் கட்டையை வச்சு கொடுத்துருவோம்.
போதுமா? ஓகே. அப்படியே கொஞ்சம்.